தோழமை நெஞ்சங்களே, நான் உங்களுடன் ஃபாதர் Cruz. ஒரு அரசர் இருந்தார். அவர் பத்து நாய் வளர்த்துட்டு இருந்தார். தன்னோட பணியாளர்கள் யாருமே சரியாக வேலை செய்யலைன்னா அந்த நாய்க்கு இரையாக்கிடுவார். ஒரு பத்து வருஷமாக அவருக்கு அடிமையாக வேலை செஞ்ச ஒரு பணியாளர் ஒரு சின்ன தவறு செஞ்சுட்டான். உடனே அவர் கூப்பிட்டு, உன்னை நாயை நாளைக்கு நாய்க்கு வந்து இரையாக்க போகிறேன் அப்படின்னு சொன்ன உடனே, ஒரு சின்ன தவறு தான் செஞ்சேன், நான் உங்களுக்கு பத்து வருஷமாக உண்மையுள்ள ஊழியனாக இருந்திருக்கிறேன், என் நன்மையெல்லாம் நினச்சி பாருங்கள் அப்படின்னு. இல்லை அப்படின்னு, கொஞ்சம் ஒரு எக்ஸ்கியூஸாக கொடுங்க அப்படின்னு. எதுவுமே கொடுக்க முடியாது அப்படின்னு அரசர் சொல்லியிருக்காரு. உடனே கொஞ்சம் யோசித்து பார்த்துட்டு, சரி ஒரு பத்து நாள் டைம் தரேன், நீ வாழ்ந்துட்டு போ, பத்து நாளைக்கு அப்புறம் நான் வந்து உன்னை கொலை பண்ணிடுவேன், இந்த நாய்க்கு இரையாக்கிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டார். உடனே இந்த பணியாளர் என்ன பண்ணிட்டான், அந்த நாய் வளர்க்குற அந்த மனுஷனை பார்த்துட்டு, ஒரு பத்து நாள் இந்த நாயை நான் வளர்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னானா. சொல்லிவிட்டு முத நாள் அந்த நாய்க்கிட்ட போயிருக்கான், குறைக்க ஆரம்பிச்சிருக்கு. ரெண்டாம் நாள் போகிறப்ப தடவி கொடுத்துருக்கான், மூணாம் நாள் சாப்பாடு போட்டிருக்கான். அந்த பத்து நாளும் நல்லா கவனிச்சுக்கிட்டான். பத்தாவது நாள் அரசர் வந்திருக்கார். வந்துட்டு இங்கே நாய் எல்லாத்தையும் கூப்பிட்டுட்டு இவனை தூக்கி அந்த நாய் கூட்டத்துக்குள்ளே போட்டோனையும் ஒரு நாய் கூட இவனை கடிக்கலை, குதறலை. வந்து அவன் காலை வந்து தொட்டு நக்கி பார்த்துட்டு இருந்துச்சான். அரசருக்கு இது என்னடா வியப்பாக இருக்குது அப்படின்னு பார்த்தாராம். அப்போ அவன் சொன்னானா, ஒரு பத்து நாள் நான் அதுக்கு உண்மையாக இருந்தேன், அதுக்கே இவ்வளோ பாசம் காமிக்குது. ஆனால் பத்து வருஷமாக உங்களுக்கு உண்மையுள்ள ஊழியனாக இருந்திருக்கேன், ஒரு சின்ன தவறு தான் செஞ்சேன், அந்த சின்ன தவறுனால பல நன்மைகளை நீங்கள் மறந்துட்டீங்க அப்படின்னு சொன்னானா. அரசன் மனம் மறந்து அவனை விடுவிச்சாராம். ஆம் தோழமை நெஞ்சங்களே, பல நேரத்தில் நம்ம சின்ன தவறுனால பெரிய சண்டை போட்டு பல நன்மைகளை மறந்துடுறோம். நன்மைகளை நினச்சி பார்ப்போம், சின்ன தவறு தவறாக தெரியாது. இந்த நாள் இனிய நாளாக அமைய நல்வாழ்த்துக்கள்.